ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு அவல் வச்சு டக்குன்னு செய்யற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது சாமிக்கு பிரசாதமா படைக்கவும் இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு டக்குன்னு ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னா அந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த அவல் ஸ்வீட்டை ஒரு 10 நிமிஷத்துல டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியா இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அவல் ஸ்வீட் செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் கெட்டியா இருக்கிற அவல் வந்து எடுத்திருக்கேங்க. அதை அந்த மிக்சிங் பவுல்ல ஆட் பண்ணிக்கிறேன். அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப லேசா இருக்கிற அவல் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் திண்ணமா இருக்கிற அவல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும், தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வச்சிடலாம். இனிப்புக்காக அரைக்கப் அளவு வெல்லம் வந்து பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, வெல்லம் நல்லா முழுமையா கரைஞ்சிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். பேன்ல 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் நல்லா டேஸ்டா இருக்கும் நம்ம அவலோட சேர்த்து சாப்பிடும் போது. இப்ப நெய்லியே தேங்காவை நல்லா வறுத்துக்கலாம். இப்ப தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதோடவே 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாம். முந்திரி தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 10ல இருந்து 12 திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ காஞ்ச திராட்சையையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே நல்லா நெய்லியே வறுபட்டாச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை இன்னொரு பேன்ல வடிச்சு ஆட் பண்ணிக்கலாங்க. தூசுக்கலெல்லாம் இருக்குங்கிறனால அப்படியே வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இருந்தா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரைக்கப்பளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெல்லத்தோடைய தேங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற அவல் அப்படியே சேர்த்துக்கலாம். அவல் பார்த்தீங்கன்னா தண்ணியில வாஷ் பண்ணும் போதே நல்லா சாஃப்ட் ஆயிடும். இந்த மாதிரி உதிரி உதிரியா எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அவலையும் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெள்ளை கரைசலோட அவல் தேங்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, நம்ம வெள்ளை கரைசல் எல்லாத்தையுமே அவல் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம நெய்ல வறுத்த முந்திரி, திராட்சை, தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான அவல் ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாமிக்கு டக்குன்னு ஏதாவது பிரசாதம் செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணுன்னாலும் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது போல் வீட்டில் அவல் இருந்தால் ஸ்வீட்டை ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் எல்லாமே நம்ம ஹெல்த்தியாக சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.